காலிஸ்தான் தேசியப்படை பெயரில் நாடாளுமன்றம் மற்றும் டெல்லியில் உள்ள பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு. பொதுத்துறை நிறுவனங்கள் அதல பாதாளத்திற்கு சென்றதற்கு திமுக அரசின் ஊழல், நிர்வாக சீர்கேடுகளே காரணம் என anbumani ramadoss குற்றச்சாட்டு. தமிழக அரசு ஒத்துழைக்காததால் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி தொடர்வண்டி திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். அமெரிக்காவுடனான வணிக ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்களவையில் எதிர்க்கட்சியினர் அமளி. அதிமுகவின் பெயரை சொல்வதற்கே தவெக தலைவர் விஜய் பயப்படுவதாக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு சாடல். நாமக்கல் அருகே கள்ளவழி கருப்பனார் கோவில் திருவிழாவையொட்டி இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ கறி சமைத்து ஆயிரக்கணக்கானோருக்கு சமபந்தி விருந்து. தேனியில் நாம் தமிழர் கட்சியுடன் ஏற்பட்ட மோதல் தொடர்பாக தவெக நிர்வாகிகள் மூன்று பேர் கைது. தலைமறைவான இருவருக்கு வலைவீச்சு. புதுச்சேரியில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் ஐந்தரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பணம் மற்றும் நகைகளை திருடிய தில்லி கணேஷ் என்பவர் கைது. திருவண்ணாமலை திருப்பத்தூர் பகுதியில் காலை எட்டு மணியை கடந்தும் பனி விலகாமல் இருந்ததால் ஊர்தி ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் அவதி. இருபது ஓவர் உலகக்கோப்பையில் இந்தியாவுடன் விளையாட பன்னாட்டு மட்டைப்பந்து வாரியத்துக்கு பாகிஸ்தான் மூன்று நிபந்தனைகள் விதித்துள்ளதாக தகவல்.